أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஃபுஸ்ஸிலத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதாவது ஹாமீம் அஸ்-சஜ்தாவை. அதில் முதல் நான்கு வசனங்களில் அல்லாஹு தாலா குர்ஆனை பற்றி கூறிவிட்டு அதற்கு குறைஷி மக்கள் என்ன கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவா பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குறைஷி கூறிய வாசகத்தை அல்லாஹு தாலா எடுத்து கூறுகின்றான். நபியே, நீங்கள் எதன் பக்கம் எங்களை அழைக்கிறீர்களோ அதன் பக்கம் எங்களுடைய உள்ளங்கள் சாயாதவாறு எங்களுடைய உள்ளங்களிலே மூடிகள் இருக்கின்றன. மேலும் எங்களுடைய காதுகளில் அடைப்புகள் இருக்கின்றது. மேலும் உமக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு திரை இருக்கிறது. நீங்கள் எந்த போக்கில் இருக்கிறீர்களோ அந்த போக்கில் நீங்கள் செய்வதை செய்து கொள்ளுங்கள். நாங்கள் எந்த போக்கில் இருக்கிறோமோ இதே போக்கில் இருக்கிறோம். நாங்கள் முடிந்ததை நாங்களும் செய்து கொள்கின்றோம் என்று குறைஷி மக்கள் சொன்னதை அல்லாஹு தாலா இந்த சூராவில் ஐந்தாவது வசனத்தில் பேசி முடித்ததற்கு பின்னால் பின்பு ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பதிலளியுங்கள் நபியே என்று சொல்லிக் கொடுக்கின்றான். அதனுடைய ஆரம்பம், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித். நிச்சயமாக நானும் உங்களை போன்ற மனிதன்தான், எனக்கு ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒரே ஒருவன்தான் என்று வஹி அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அவர்களிடத்தில் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறிய இந்த வாக்கியத்தை இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நாம் பார்த்தோம். பின்பு குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் என்ற இந்த வாக்கியத்தை துண்டாக நிறுத்தக்கூடாது. பின்னால் வரக்கூடிய சென்டென்ஸை சேர்த்து வாசிக்கும் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா எந்த ரூபத்தில் நானும் உங்களை போன்ற மனிதன்தான், ஆனால் எனக்கு அல்லாஹ் ஒருவன்தான் என்ற வஹி அறிவிக்கப்படுகின்றது என்ற விஷயம் எந்தெந்த வாக்கியங்களை எல்லாம் கொண்டு வரும் என்பதை இரண்டு நாட்களாக இதனுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். பின்பு அதனை தொடர்ந்து அல்லாஹு தாலா பேசுகின்றான், இலைஹி, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நேராக நிலையாக நின்று கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் நிலைத்து நில்லுங்கள். உங்களுடைய ஈமான் ஆட்டம் காண வேண்டாம். உங்களுடைய இந்த தீனுடைய உழைப்பு இடையிடையே இடைவெளியாக செல்ல வேண்டாம். ஃபஸ்தகீமு இலைஹி, அவனின் பக்கம் நீங்கள் நேராக நிலையாக நில்லுங்கள். வஸ்தக்ஃபிரூஹு, மேலும் அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கோரியவர்களாகவே இருங்கள். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருங்கள். வவைலுல்லில் முஷ்ரிகீன், நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்களுக்கு கேடுதான், இணை வைப்பாளர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா ஆறாவது வசனத்தில் சொல்லி முடித்துவிட்டு, இந்த இணை வைப்பாளர்கள் முஷ்ரிகீன்கள் யார் என்றால் அல்லதீன லா யுத்தூன ஜகாத்த, அவர்கள் தங்களுடைய ஜகாத்தை கொடுக்க மாட்டார்கள். வஹும் பில் ஆஹிரத்தி காஃபிரூன், மறுமை தினத்தை மறுத்து கொண்டிருக்கிறார்கள், மறுமை தினத்தை நிராகரித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இந்த இடம் அறிஞர்கள் இந்த இடத்திற்கு, இந்த ஏழாவது வசனத்திற்கு லா யுத்தூன ஜகாத்த என்ற வாக்கியத்தை எப்படி பொருள் கொள்ள வேண்டும்? நேரடியாக ஒரு சிலர் ஜகாத்தை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள் என்று பொருள் கொள்கிறார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லா யுத்தூன ஜகாத்த என்ற இந்த வாக்கியத்திற்கு லா இலாஹ இல்லல்லா என்பதை சொல்ல மறுக்கிறார்கள் என்று அவர்கள் பொருள் கொண்டார்கள். அதற்கான பல காரணங்கள் இருக்கின்றது. ஜகாத் என்ற இந்த வாக்கியம், இந்த வார்த்தை தூய்மை என்ற பொருளை கொண்டு வரும். இப்போது இந்த இடத்தில் லா யுத்தூன ஜகாத்த என்ற இந்த வாக்கியத்திற்கும் இதில் மேலிருக்கக்கூடிய வவைலுல்லில் முஷ்ரிகீன், இணை வைப்பாளர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா சொல்வதும், அதற்கு மேலாக நீங்கள் நேராக நிலையாக நில்லுங்கள், அவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற இந்த வாக்கியத்தை எல்லாம் அவர்கள் பொருளாக கொண்டு, இதே நேரத்தில் குர்ஆனில் மற்ற இடங்களில் இந்த ஜகா என்ற வார்த்தைக்கு சொல்லக்கூடிய பொருளையும் முன்வைத்து சூரத்து ஷம்ஸில் கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, எவர் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றியடைந்து விட்டார். இந்த இடத்தில் தூய்மை என்பதற்கான வாக்கியத்தை அல்லாஹு தாலா ஜக்கா என்று பயன்படுத்துகின்றான். இதே போன்று சூரத்துல் அஅலாவில் கது அஃப்லஹ மன் தஸக்கா, எவர் தனது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த வாக்கியங்கள் எல்லாம் உள்ளத்தை தூய்மை என்பதற்கு அல்லாஹு தாலா ஜகா தசக்கா என்று பயன்படுத்துகின்றான். உண்மையில் இதனுடைய பொருள் இதுதான். இதை மையமாக கொண்டுதான் ஜகாத் என்பதற்கு பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை கொடுப்பதற்கு ஜகாத் தூய்மை என்று பொருள் வைக்கப்பட்டிருக்கின்றது, பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தான் சம்பாதித்த செல்வங்கள் எல்லாம் உண்மையில் தன்னுடைய செல்வம் அல்ல, தான் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய செல்வமெல்லாம் தூய்மையான செல்வமும் அல்ல. அது எப்போது தூய்மை அடையும் என்றால் கணக்கு பார்த்து அல்லாஹ்வின் வழியில் எப்போது ஒரு அடியார் அதிலிருந்து எதை கொடுக்க வேண்டுமோ அதை அடுத்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததற்கு பின்புதான் தன்னிடத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய சொத்தும் செல்வமும் தூய்மையாக மாறும், அது எழுச்சியாக மாறும் என்பதை மையமாக கொண்டுதான் கொடுக்கப்படக்கூடிய பொருளுக்கு ஜகாத் தூய்மை என்று பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுப்பதின் மூலம்தான் ஒரு அடியார் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் தூய்மை அடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ற இந்த கருத்தை எல்லாம் வைத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து லா யுத்தூன ஸகாத வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன், அவர்கள் மறுமை நாளை மறுக்கிறார்கள், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை சொல்ல மறுக்கிறார்கள் என்ற இந்த கருத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருத்து வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் தப்சீர் கலையினுடைய மிகப்பெரிய ஜாம்பவானான இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு நேர் மாற்றமான ஜகாத் என்பதற்கு ஜகாத் என்பதையே பொருளாக கொள்கிறார்கள். எனவே இந்த இருவேறு கருத்துக்களுக்கு இடையில் அறிஞர்களிடையில் மிகப்பெரிய கருத்து வேறுபாடோடே இருக்கின்றது. இந்த இரண்டு கருத்துக்களையும் மையப்படுத்தி இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஆழமான கருத்தை முன்வைக்கிறார்கள். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்திற்கும் ஒரு சரியான நிலை இருக்கின்றது. அதற்கு நேர் மாற்றமான கருத்தை ஜகாத் என்று பொருள் கொள்வதற்கும் மற்ற இமாம்களுடைய கருத்திற்கும் ஒரு சரியான காரணம் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தையும் அதற்கான தெளிவையும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த வசனம், அதாவது இந்த சூரா இறங்கிய நேரம் மக்கி வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து செல்வதற்கு முன்னால் இறங்கிய சூரா இந்த சூரா. உண்மையில் ஜகாத் கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுதான். அப்போதுதான் ரமலான், அப்போதுதான் நோன்பு, அப்போதுதான் ஜகாத் இவையெல்லாம் கடமையாக்கப்பட்டது. இதை மையமாக கொண்டுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு ஜகாத் என்று பொருள் கொடுக்காமல் பதிமூன்று ஆண்டுகள் எதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்தார்களோ அதை மையப்படுத்திதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினால் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய தீனும் அவருடைய இஸ்லாமும் அவருடைய உள்ளமும் தூய்மையடைந்துவிடும். இதை ஒருவர் சொல்லாவிட்டால் அவர் காஃபிர், அவர் முஷ்ரிக் என்று இஸ்லாம் குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே இந்த இடத்தில் ஷிர்கிலிருந்து தூய்மை, குஃப்ரிலிருந்து தூய்மை, இதை மையமாக கொண்டுதான் அல்லாஹு தாலா லா யுத்தூன ஜகாத்த என்பதை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பொருளைத்தான் சொல்லுகின்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்திற்கு இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் வலுவூட்டி விட்டு பின்பு பின்னால் வரக்கூடிய இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்திற்கும் பொருள் கொள்கிறார்கள். இது உண்மையில் ஜக்காத்தை தான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். காரணம் என்னவென்றால் ஜக்காத்தும் நோன்பும் மக்காவில் இருக்கும் போதே கடமையாக்கப்பட்டுத்தான் இருந்தது. ஆனால் அது வரையறுத்து முறைப்படாமல் இருந்தது. முஹர்ரமுடைய நோன்பு ஏற்கனவே மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு தெரியும். நோன்பே ஒன்றும் தெரியாமல் இல்லை. ரமலானுடைய நோன்பு ஃபர்லாக ஹிஜ்ரி இரண்டில் கடமையாக்கப்பட்டதை தவிர நோன்பு என்றால் என்ன என்பது முஸ்லிம்களுக்கு தெரியும். நோன்பில் ஃபர்லு என்றால் என்ன, உபரி என்றால் என்னவென்று முஸ்லிம்களுக்கு தெரியும். இந்த நிலையில் தான் முஸ்லிம்கள் இருந்தார்கள். இதே போன்றுதான் ஜகாத் மக்காவில் இருக்கும் போதே அவர்களுக்கு கடமைதான். ஜகாத் கொடுக்க வேண்டும், சதகா செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக தெரிந்து தான் வைத்திருந்தார்கள். ஆனால் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டில் அல்லாஹு தாலா செய்தது என்னவென்றால், அல்லாஹு தாலா முறைப்படுத்தினான். நோன்பு என்பது சஹர் இங்கிருந்து துவங்கி இங்கிரு இதுவரை இஃப்தார், நீங்கள் யூதர்களை போன்று சஹர் இஃப்தார் செய்யக்கூடாது. அதே போன்று இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு என்று ஃபர்லாகும். இதை தவிர ஏனைய நோன்புகள் உபரியாகும். இதே போன்றுதான் இந்த ஜகாத்தும் இரண்டரை சதவிகிதம் நீங்கள் வெளியாக்கிய தீர வேண்டும். இல்லை என்றால் எஞ்சி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் அசுத்தமானதாகும் என்று அல்லாஹு தாலா இப்படி வரையறைத்ததுதான் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஜகாத் ஏற்கனவே இருந்தது. அந்த ஜகாத்தினுடைய அளவீட்டை, ஜகாத்தினுடைய முறையை அல்லாஹு தாலா ஹிஜ்ரி இரண்டில் முறைப்படுத்தினான் என்று இமாம் இப்னு கத்தீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிவிட்டு இதற்கு ஆதாரமாக சில விஷயங்களை அவர்கள் அடுக்குகின்றார்கள். அதாவது ஜகாத் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இந்த இடத்தில் ஜகாத் என்பதற்கு ஜகாத் என்பதே சரியான பொருள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறக்கூடிய கருத்தையும் நாம் தப்சீரே இப்னு கசீரில் பார்க்கிறோம். பின்பு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அடுத்த வசனம், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை புரிவார்களோ அதில் அவர்களுக்கு மட்டில்லாத, முடிவில்லாத, இடையில் இடையூறு ஏற்படாத கூலிகளை அல்லாஹு தாலா கொடுப்பான். இந்த அஜ்ரு கை அஜ்ருன் கைரு மம்னூன் என்பதற்கு இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இடத்தில் எப்படி நேரடியாக நாம் பொருள் கொள்வோமோ இதே போன்றுதான் ஜகாத் என்பதற்கும் நாம் நேரடியாகவே ஜகாத் என்றே பொருள் கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக மாகிதீன ஃபீஹி அபதா, அதிலே அவர்கள் நிரந்தரமான சொர்க்கத்திலே தங்கியிருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு கூலி கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரஹ்மத்தும் பொருத்தமும் அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான இடையூறும் ஏற்படாது. இதே போன்று சூரா ஹூதில் அதா அன் கைர மஜ்தூத், இடையில் இடையூறு ஏற்படாதவாறு அவர்களுக்கு கூலிகள் கொடுக்கப்படும் என்ற இந்த மூன்று வசனங்களுடைய விளக்கத்தையும் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். சூரா ஃபுஸ்ஸிலத்தினுடைய எட்டு வசனங்கள் ஒரு ருக்கு முடிந்திருக்கிறது. இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வசனங்களில் இறை மறுப்பாளர்களை பற்றி பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.